தேசிய சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு புது வண்ணாரப்பேட்டையில் அரசு மற்றும் கலை கல்லூரி மாணவ மாணவிகள் வைத்து போக்குவரத்து போலீசாரால் நடத்தப்பட்டது. Chennai புது வண்ணாரப்பேட்டை அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, ஆர் கே நகர் மற்றும் புது வண்ணாரப்பேட்டை போக்குவரத்து காவல் ஒன்றிணைந்து தேசிய சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வை முன்னிட்டு பேரணி கல்லூரி வாசலில் இருந்து முதல்வர் லலிதா துவங்கி வைக்கப்பட்டு நடைபெற்றது. இதில் புது வண்ணாரப்பேட்டை ஆய்வாளர் அண்ணாதுரை மற்றும் அரசு கலை கல்லூரியில் துணை பேராசிரியர் சரவணன் மற்றும் உதவி ஆய்வாளர்கள், போக்குவரத்து உதவி ஆய்வாளர்கள் பழனியாண்டி, ரெக்ஸ், சட்டம் ஒழுங்கு உதவி ஆய்வாளர்கள் கிருத்திகா, சிவக்குமார் மற்றும் போலீசார் மற்றும் நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் மற்றும் பொதுமக்களும் இணைந்து பேரணியில் கலந்து கொண்டனர். இதில் பங்கேற்று துண்டு பிரசுரங்களை கார் செல்வோர் சீட் பெல்ட் அணிந்து கோரியும் மற்றும் இருசக்கர வாகனங்களில் செல்வோர் ஹெல்மெட் அணிய கோரியும், குடிபோதையில் வண்டி ஓட்டுவதை தவிர்க்க கோரியும், பேருந்தில் படிக்கட்டில் பயணிப்பதை தவிர்க்க கோரியும், இருசக்கர வாகன ஓட்டி மற்றும் ஆட்டோ டிரைவர்கள், கார் ஓட்டுநர்களுக்கு மாணவ மாணவிகள் துண்டு பிரசுரங்களை வழங்கி விழிப்புணர்வு பேரணியில் சென்றனர். இதனைத் தொடர்ந்து பேரணி முடிந்து தனியார் மண்டபத்தில் போக்குவரத்து போலீசார் மற்றும் மாணவிகள் விபத்தில்லா தமிழகத்தை உருவாக்க உறுதிமொழி ஏற்றனர்.
Thank you. இன்னைக்கு நாம எதுக்காக இங்க கூடியிருக்கோம் தெரியுங்களா? இது வரைக்கும் நடந்து வந்தீங்க, எதுக்காக கூடியிருக்கோம் என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? சொல்லுங்க யாராவது ஒருத்தர். சாலை, தேசிய சாலை பாது-
எச்ஐ புது வண்ணாரப்பேட்டை போக்குவரத்து காவல்துறையின் சார்பாக நம்முடைய காவல் நான் போக்குவரத்து விதிகளை மதிப்பேன்.
நான்.
நான் நன்றாக பழகிய பிறகே வாகனம் ஓட்டுவேன். நான் ஓட்டுநர் உரிமம் பெற்ற பிறகே வாகனம் வாகனம் ஓட்டும் போது கட்டுப்பாட்டை மீறாதவாறு பார்த்துக் கொள்வேன்.